வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சில நாட்களுக்கு முன்பாக ஒரு அறிவிப்பு அப்படிங்கிறது வந்தது. அது தென்மேற்கு ரயில்வேவின் சார்பாக வெளியிடப்பட்ட ஒரு அறிவிப்பாக இருந்தது. அது என்ன அறிவிப்பு அப்படின்னா, ஹூப்ளியிலிருந்து ராமேஸ்வரம் நோக்கி இயங்கக்கூடிய வாராந்திர சிறப்பு ரயிலானது 6 வாரங்களுக்கு ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு அப்படிங்கிறது இருந்தது. ஆமாம், ட்ரெயின் நம்பர் 7355 அப்படிங்கிற நம்பரில் இயங்கக்கூடிய ஹூப்ளி ராமேஸ்வரம் ரயிலானது, நிச்சயமாக இந்த ரயிலானது தர்மபுரி வழியாக சேலம் வந்து இயங்கக்கூடிய ரயில், திருச்சி வழியாக ராமேஸ்வரம் செல்லக்கூடிய ரயிலாக இருக்கக்கூடிய ரயில். இந்த ரயில் வருகிற மார்ச் மாதம் 2 வாரங்களும் ஏப்ரல் மாதம் 4 வாரங்களும் ரத்து செய்யப்படுவதாக, ஆக மொத்தம் 6 வாரங்கள் ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு இருந்தது. அதாவது மார்ச் 22, 29, ஏப்ரல் 5, 12, 19 ஆகிய 26 ஆகிய 6 சனிக்கிழமைகளும் இந்த ரயிலானது ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு அப்படிங்கிறது இருந்தது. இந்த ரயில் வழக்கமாக இந்த சனிக்கிழமைகளில் காலையில் 6:50 மணிக்கு ஹூப்ளியில் இருந்து கிளம்பி மறுநாள் காலையில் 6:15 மணிக்கெல்லாம் ராமேஸ்வரத்தை சென்றடையும் வண்ணம் திட்டம் அப்படிங்கிறது இருக்கிறது. ஆனால் இப்போதைக்கு ராமேஸ்வரம் கிடையாது. ஏன்னா பாம்பன் பால பணிகள் இல்லாததுனால, இன்னும் பாம்பன் பாலம் திறக்கப்படாததுனால. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்போது மாற்று அறிவிப்பு ஒன்று வந்திருக்கிறது. அது என்ன அப்படின்னா, 6 வாரங்கள் ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்ட இந்த ரயிலானது 3 வாரங்களுக்கு மட்டும்தான் ரத்து செய்யப்படுகிறது. மீதம் இருக்கக்கூடிய 3 வாரங்கள் இந்த ரயில் வழக்கம் போல் இயங்கும் அப்படின்னு தென்மேற்கு ரயில்வேவால் அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியிடப்பட்டிருக்கிறது. அப்படி பார்த்தோம் அப்படின்னா ரத்து செய்யப்பட்டிருக்கக்கூடிய தேதிகளை நம்ம நிச்சயமாக குறித்து வச்சுக்கணும். அது மார்ச் 22, 29, ஏப்ரல் 5 ஆகிய 3 வாரங்கள் ரத்து செய்யப்படுகிறது. ஆக மீதம் இருக்கக்கூடிய 3 வாரங்கள், அதாவது ஏப்ரல் 12, 19, 26 ஆகிய 3 வாரங்களும் இந்த ரயிலானது வழக்கம் போல இயங்கும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. ஏன்னா இந்த ரயிலுக்கான வரவேற்பு அதிகம். அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய காலம் அப்படிங்கிறது கோடை விடுமுறை காலம் அப்படிங்கிறதுனால அதிகப்படியான மக்கள் பயணிப்பதற்கு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த அறிவிப்பு அப்படிங்கிறது மகிழ்ச்சிகரமான அறிவிப்பாகத்தான் பார்க்கப்படுகிறது. நம்மளை பொறுத்தளவு ரத்தே செய்யப்படக்கூடாது அப்படிங்கிறது தான். ஆனால் நிர்வாக காரணங்களுக்காக அவங்க ரத்து செஞ்சதாக ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போது என்ன நினச்சாங்களோ தெரில, 3 வாரங்களுக்கு இந்த ரயில் ரத்து செய்யப்படாது அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் இந்த ட்ரெயின் ஆனது 07356 அப்படிங்கிற நம்பரில் ராமேஸ்வரத்தில் இருந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நைட்டு 9 மணிக்கு கிளம்பி மறுநாள் இரவு 7:40 மணிக்கு 7:40 மணிக்கு ஹூப்ளியை சென்றடையும், அதே தருமபுரி வழியாக. அப்படி இருக்கக்கூடிய ரயில் 6 வாரங்கள் ரத்து செய்யப்படுவதாக முன்னாடி அறிவிப்பு அப்படிங்கிறது இருந்தது. அதாவது மார்ச் 23, 30, ஏப்ரல் 6, 13, 20, 27 ஆகிய 6 வாரங்கள் இந்த ரயிலானது ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு அப்படிங்கிறது இருந்தது. அதுலேயும் மாற்றம் அப்படிங்கிறத செஞ்சுருக்காங்க.
மார்ச் 23, 30 மற்றும் ஏப்ரல் 6 ஆகிய 3 வாரங்கள் மட்டும்தான் இந்த ரயிலானது ரத்து செய்யப்படும். ஆனால் மார்ச், ஏப்ரல் இந்த 2 மாதங்களும் சேர்த்து அறிவிக்கப்பட்ட ரத்து அறிவிப்பில் ஒரு மாற்றமாக ஏப்ரல் 13, 20, 27 ஆகிய 3 வாரங்கள் இந்த ரயில் வழக்கம் போல் இயங்கும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. அதனால் நிச்சயமாக நம்ம ராமேஸ்வரம் போகிறதுக்கும் சரி, அதே மாதிரி ராமேஸ்வரத்திலிருந்து பெங்களூரை கனெக்ட் பண்ணி ஹூப்ளி போகிறதுக்கும் நிச்சயமாக இந்த ரயிலை நம்மால் பயன்படுத்தி கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் சேலம் பகுதியிலிருந்து ராமேஸ்வரம் செல்வதற்கு இருக்கக்கூடிய ஒரே ரயிலாக இந்த ரயில் அப்படிங்கிறது இருக்கிறது. சேலம் மட்டுமல்ல, தருமபுரியிலிருந்து வரக்கூடிய மக்களுக்கும் இது ஒரு பயனுள்ள ரயிலாக இருக்கிறது. ஓசூரிலிருந்து வருபவருக்கும் பயனுள்ளதாக இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய இந்த ரயிலுக்கான வரவேற்பு அதிக அளவில் இருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். அப்போதுதான் ராமேஸ்வரத்திற்கு செல்லக்கூடிய மக்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி.